வணக்கம். kovai நரசிம்மநாயக்கன்பாளையம் அடுத்துள்ள அப்புலுபாளையம் அருள்மிகு மாகாளியம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கடந்த 2012ஆம் ஆண்டு புதியதாக ஸ்ரீ மாகாளியம்மனுக்கு ஆலயம் அமைத்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து 12 ஆண்டுகளுக்கு பிறகு பாலாலயம் செய்து திருப்பணிகள் மேற்கொண்டு கடந்த 10ஆம் தேதி மங்கள இசையுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. தொடர்ந்து ஸ்ரீ ராஜகணபதி ஆலயத்திலிருந்து பெண்கள் மற்றும் குழந்தைகள் முளைப்பாரி எடுத்து வருதல், தீர்த்த குடங்கள் வாத்தியத்துடன் அழைத்து வருதல், வாஸ்து சாந்தி, முதல் கால யாக பூஜைகள், பூர்ணாகுதி நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. 11ஆம் தேதி காலை இரண்டாம் கால யாக பூஜைகள், ஸ்ரீ மாகாளியம்மன் மற்றும் ஸ்ரீ பாலமுருகன் நூதன விக்கிரகங்களுக்கு பிம்ப சுத்தி திருமஞ்சனம் செய்தல், விமான கலச பிரதிஷ்டை, மாலை மூன்றாம் கால யாக பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலை நான்காம் கால யாக பூஜைகள், யாத்ராதானம், விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மகா கும்பாபிஷேக விழாவில் கலச குடங்கள் யாகசாலையிலிருந்து புறப்படுதல், அதன் பிறகு கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் ஓம் சக்தி ஓம் சக்தி என்ற கோஷங்களை எழுப்பினர். பின்னர் மாகாளியம்மனுக்கு மகா அபிஷேகம், அலங்காரம், தசதானம், கோபூஜை, மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோவில் நிர்வாக குழுவைச் சேர்ந்த we. Rajendran, Gunasekaran, Balaji, Arulmani, Sekaran, Veerabhadran, Devaraj, Jayalakshmi, Damodarasamy Naidu உள்ளிட்டவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். நன்றி.